Hi friends, welcome back to ES Appu tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒரு அளவு blouse வச்சு அந்த அளவு ப்ளவுஸில் உள்ள டாட், அந்த கப் ஷேப் இருக்குல்ல, அதை வந்து நம்ம எனி தைக்கக்கூடிய ப்ளவுஸில் வந்து பர்ஃபெக்டாக கரெக்டாக அதே அளவு நமக்கு இதுலேயும் கரெக்டாக வரது மாதிரி எப்படி மார்க் பண்ணலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி tailoring வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து முன்பக்கம் வெட்டி நான் மெயின் கிளாத்து கூட மெயின் கிளாத்தையும் லைனிங்கையும் சேர்த்து ஜாயின் பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். வச்சதுக்கப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஹூக் பட்டி, இப்போ ஐ பட்டி, நீங்கள் ரெண்டில் எதாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம அரை இன்ச்சு தையலுக்கான அளவு மார்க் பண்ணோம்ல, அந்த அரை இன்ச்சு தையலுக்கான அளவில் வந்து ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். நம்ம ஹூக் பட்டி இல்லைன்னா ஐ பட்டி தைக்கிறதுக்குள்ள அளவு. அடுத்து மார்க் பண்ணதுக்கு பிறகு நீங்கள் வந்து அளவு blouse எடுத்துக்கோங்க. இந்த ப்ளவுஸுக்கு நம்ம தைக்கிறதுக்கு என்ன அளவு blouse வச்சுருக்கோமோ அந்த அளவு ப்ளவுஸில் ஹூக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஹூக் வச்சுருப்போம்ல, அந்த சைடு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம அந்த மெயின் டாட், அந்த ஹூக் சைட்லேருந்து மெயின் டாட்டு எதில் பிடிச்சிருக்க தச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ப்ளவுஸில் வந்து நல்ல பக்கம் எடுத்துக்கோங்க. நல்ல பக்கம் எடுத்துட்டு நம்ம அந்த ஹூக்கில் இருந்து அந்த ஹூக் தச்சிருக்காங்கல்ல, அதில் இருந்து மெயின் டாட் வர எவ்வளவு இருக்குன்னு டேப்பை வச்சு இந்த மாதிரி அளந்துக்கோங்க. எனக்கு வந்து 2.5 இன்ச்சு மொத்தமாக வருது. உங்களுக்கு எவ்வளோ வருதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை நம்ம எப்படி எடுக்கணும்னா, இந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கப்புறம்ல இருந்து நம்ம 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ப்ளவுஸுக்கு உள் பக்கம் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நமக்கு அந்த டாட்டு பிடிச்ச துணி வந்து இந்த மாதிரி நிற்கும். அந்த துணி எப்படி எடுத்துட்டு நீங்கள் அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அந்த டாட்டு பிடிச்சிருக்க வர எவ்வளவு இருக்குன்னு அளந்து பாருங்கள். எனக்கு வந்து 1.25 இன்ச்சு இருக்குது. நான் 1.25 இன்ச்சு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதுக்கு அடுத்து அடுத்து தான் நம்ம மார்க் பண்ணணும். அடுத்து வந்து நம்ம டாட்டோட நீளம் வந்து எடுக்கணும். அந்த உள்பக்க துணியை இப்படி நேராக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு அந்த டாட்டு பிடிச்சிருக்கோம்ல, அந்த துணியை இப்படி ஸ்ட்ரைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நம்ம டேப்பு வச்சு இந்த மாதிரி அந்த டாட்டு எதில் முடியுதோ அந்த இதில் இருந்து கீழே வர நமக்கு எவ்வளோ ஹைட்டு இருக்குன்னு அளந்துக்கோங்க. நான் வந்து 3 இன்ச்சு இருக்குது. அப்போ அந்த 3 இன்ச்சை நம்ம அந்த சென்டரில் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த சென்டர் பாயிண்ட்லேருந்து நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ப்ளவுஸில் அந்த டாட்டோட அளவு எடுத்தது சென்டர் அளவில் தான் எடுத்தோம். அதனால் சென்டர்லேயே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ டாட்டோட ஹைட் வந்து நம்ம 3 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு அந்த ஹூக் சைடில் இருந்து அந்த டாட்டோட சென்டர் வர நமக்கு எவ்வளோத்துக்கு டிஸ்டன்ஸ் விட்டு அளவு எடுத்திருக்காங்கன்னு பார்க்கணும். அதுக்காக இந்த மாதிரி ஹூக் சைடில் இருந்து அந்த டாட்டு நமக்கு தொடங்குதில் அது வர எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து 3 இன்ச்சுக்கும் 1 பாயிண்ட் கூடுதல் இருக்குது. நான் வந்து அதை மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ண பிறகு நமக்கு அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கிடைக்கும். அந்த பாயிண்ட் தான் நமக்கு டாட்டோட கரெக்டான மெஷர்மெண்ட். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி லைன் போட்டுக்கிட்டே நம்ம வந்து டாட்டை பிடிச்சிட்டோம்னா நமக்கு அந்த டாட் வந்து இங்கே தள்ளி வந்துடும். அதனால நீங்கள் அப்படி பிடிக்காமல் நம்ம ஹூக் சைடில் இருந்து அந்த டாட் எவ்வளோத்துக்கு இருக்குன்னா இப்போ அளந்தில் அந்த டிஸ்டன்ஸ் அளந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்பு வரைஞ்சி விட்டுக்கோங்க டாட்டோட நீளம். அடுத்து வந்து ஹூக் சைட் டாட்டு பிடிக்கிறதுக்காக நம்ம இந்த ஹூக் சைடில் இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அந்த இதில் இருந்து எவ்வளோ அளவு இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து 2.25 இன்ச் இருக்குது. அந்த 2.25 இன்ச்சை நம்ம தைக்கக்கூடிய ப்ளவுஸில் மேலே அந்த கழுத்து தைக்கிறதுக்காக அரை இன்ச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த டாட்டு பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு நம்ம ஏற்கனவே விட்டு தான் கட் பண்ணியிருப்போம். அந்த அரை இன்ச்சையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. டாட்டோட ஹூக் சைட் டாட் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து டாட்டோட நீளம் எடுத்துக்கணும். நீளம் வந்து இந்த மாதிரி ஹூக் சைடில் இருந்து இந்த மாதிரி நீங்கள் வச்சு டேப்பை வச்சு பாருங்கள் எவ்வளோத்து பிடிச்சிருக்காங்கன்னு. அதுவும் அந்த அரை இன்ச்சுக்கு அப்புறவில் இருந்தால் நம்ம வந்து மார்க் பண்ணணும். நான் வந்து 2.5 இன்ச்சு இருக்குது. அந்த 2.5 இன்ச்சை நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த ஹூக் சைட் டாட்லேருந்து நம்ம மெயின் டாட்டோட கேப் எவ்வளவு இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதையும் நம்ம பார்த்து வைக்கணும். அப்போ தான் நமக்கு கரெக்டான அளவு கிடைக்கும். எனக்கு வந்து 1.5 இன்ச்சு இருக்குது. அந்த 1.5 இன்ச்சை நம்ம இந்த மெயின் டாட்டில் இருந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மார்க் பண்ணும்போது நமக்கு ஒரு பாயிண்ட் கிடைக்கும்ல, அந்த பாயிண்டில் தான் நம்ம இந்த ஹூக் சைட் டாட்டை வந்து மார்க் பண்ணி பிடிக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஹூக் சைட் டாட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த டிஸ்டன்ஸும் நம்ம கரெக்டாக எடுக்கணும். அப்போ தான் அந்த டாட்டு வந்து நமக்கு அந்த அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்குதோ அதே மாதிரி நமக்கு கிடைக்கும். அடுத்து வந்து armhole side dot. Armhole side dot எடுக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ப்ளவுஸை இப்படி மடக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ஷோல்டரில் இருந்து அந்த ஆம்ஹோல் வர நமக்கு எவ்வளோ எந்த இதில் டாட்டு பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். எனக்கு இதில் தான் டாட்டு பிடிச்சிருக்கு. அந்த இதை நம்ம அளந்து எடுத்துக்கலாம். இப்போ ரெடி ஷோல்டரில் இருந்து தான் நான் அளக்கிறேன். டேப்பை இந்த மாதிரி அந்த வளைவுக்கு தக்கன கரெக்டாக நம்ம இப்படி டேப்பை வச்சு பார்க்கும்போது எனக்கு 5 இன்ச்சு வருது. அப்போ மேலே ஷோல்டருக்கு அரை இன்ச்சு, மொத்தமாக 5.5 இன்ச்சு வரும். இந்த ஷோல்டருக்கு மேலே அரை இன்ச்சு போகும்ல, அதோட சேர்த்து 5.5 இன்ச்சு. அப்போ இந்த மேலே இந்த ஷோல்டரில் இருந்து நம்ம 5.5 இன்ச்சு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி டேப்பை வச்சுட்டு நம்ம ஃபஸ்ட்டு வந்து 5.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். ஏன்னா டாட்டு நம்ம பிடிக்கிறதுக்காக அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து அந்த டாட்டோட நீளம் வந்து நம்ம மார்க் பண்ணணும். டாட்டோட நீளம் மார்க் பண்ணுறதுக்கு நம்ம அதே போல் அந்த அளவு ப்ளவுஸை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த ஆம்ஹோல் சைடு வந்து டாட்டோட நீளம் வந்து எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள், டேப்பை வச்சு அளந்து. இப்போ இப்படி வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து 4 இன்ச்சு வருது. அந்த 4 இன்ச்சை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நம்ம இப்போ 5.5 இன்ச்சுக்கு அந்த ஆம்ஹோல் சைடு வந்து மார்க் பண்ணோம்ல, அதில் இருந்து 4 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து மெயின் டாட்டில் இருந்து நம்ம அந்த ஆம்ஹோல் டாட்டோட டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருக்குன்னு அளந்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம டேப்பை வச்சு பார்க்கும்போது எனக்கு அதுவும் 1.5 இன்ச்சு தான் வருது. அதோட டிஸ்டன்ஸ் வந்து 1.5 இன்ச்சு இருக்குது. அதே 1.5 இன்ச்சு நமக்கு இங்கே இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்குது. அதே போல் இந்த ஹூக் சைடுலேருந்து ஆம்ஹோல் சைடும் நமக்கு 1.5 இன்ச்சு தான். அந்த 1.5 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு சிம்பிள் ப்ளஸ் சிம்பிள் மாதிரி நமக்கு வந்திருக்கும். அதுக்கு பிறகு நம்ம அதை ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், 3 டாட்டுமே நான் வந்து ஜாயின் பண்ணி மார்க் பண்ணியாச்சு. அளவு ப்ளவுஸில் நமக்கு எப்படி இருக்குதோ அதே போல் மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணதுக்கு பிறகு நம்ம அந்த டாட்டை கொஞ்சம் அந்த சாக் பீஸ் வச்சு கொஞ்சம் டார்க்காக வரைஞ்சி விட்டுக்கலாம். வரைஞ்சி விட்டதுக்கு பிறகு நம்ம இன்னொரு பக்கம் பீஸையும் எடுத்து இந்த மாதிரி மேலே அதுக்கு மேலே கரெக்டாக இப்படி வச்சுட்டு சரிசமமாக வச்சதுக்கு பிறகு அப்படியே திருப்பி போட்டு ஒரு தட்டு தட்டி விட்டுக்கலாம். அப்போ நம்ம அந்த வரைஞ்சி விட்டோம்ல, அது வந்து இந்த ப்ளவுஸில் அப்படியே பதிஞ்சிரும். இந்த சைடு பீஸ்லேயும் அப்படியே பதிஞ்சிரும். நம்ம அந்த அளவை அப்படியே மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அதே போல் நம்ம வரைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டு இதுலேயுமே நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் வந்து எடுத்தாச்சு. இனி டாட் எப்படி பிடிக்கணும்னா இந்த சென்டர்லேருந்து இப்படி மடிச்சுக்கோங்க. நமக்கு சைடு சைடு நம்ம அந்த ட்ரையாங்கிள் ஷேப் போட்டிருக்கோம்ல, அது வந்து நமக்கு கரெக்டாக வர்றது மாதிரி நீங்கள் வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து டபுள் தையல் போட்டுட்டு அந்த எண்டு வந்தோடனே இந்த மாதிரி டபுள் தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மெயின் டாட் வந்து நம்ம பிடிச்சாச்சு. எப்போவுமே ஃபஸ்ட்டு நம்ம பிடிக்கும்போது மெயின் டாட்டு தான் தைக்கணும். செகண்ட் வந்து ஹூக் சைட் டாட்டு தைக்கணும். ஃபஸ்ட்டு மெயின் டாட்டு, செகண்ட் வந்து ஹூக் சைட் டாட்டு தைக்கணும். ஹூக் சைட் டாட்டும் அதே போல் தான். அந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணியிருந்தோம்ல, அதே போல் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஃபஸ்ட்டு டபுள் தையல் போட்டு அடுத்து வந்து முடிச்சுக்கோங்க. மூணாவது வந்து ஆம்ஹோல் சைட் டாட் வந்து பிடிக்கணும். இந்த மாதிரி நீங்கள் மடிச்சுக்கோங்க. நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்டில் மடிச்சுட்டு அதே போல் ஃபஸ்ட்டு டபுள் தையல் போட்டுக்கோங்க. முடியும் போதும் டபுள் தையல் போட்டுக்கோங்க. இல்லைன்னா அந்த தையல் வந்து பிரிஞ்சு போயிடும். இப்போ பாருங்கள், நமக்கு டாட் வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக எப்படி வந்திருக்குன்னு. கரெக்டாக அந்த கப் ஷேப் வர நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. பாருங்கள், நான் அந்த இதையும் காமிக்கிறேன் நமக்கு எப்படி இருக்குதுன்னு. ரெண்டுமே ஒரே அளவாக கரெக்டாக வந்திருக்கு. இதே போல் நம்ம இன்னொரு பீஸ்லேயும் வந்து தச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு பீஸையுமே தச்சு எடுத்தாச்சு. இன்னொரு பீஸும் அதே மெத்தட் தான், சேம் மெத்தடில் தச்சு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம இந்த மாதிரி ரெண்டு பீஸையும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடு வைக்கும்போது நமக்கு அந்த டாட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கிறது மாதிரி வந்திருக்கணும். ஹூக் சைட் டாட்டு ரெண்டு சைடுமே சரிசமமாக வரணும். அதே மாதிரி கழுத்து பக்கமும் நமக்கு சரிசமமாக வந்திருக்கு, கீழேயும் சரிசமமாக வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது நமக்கு நீட்டாக பர்ஃபெக்டாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.